வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் முத்தம்மா. முத்துக்களஞ்சியத்துக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிறது விதைக்கப்பட்ட வீரர்களும் மதிக்கப்படும் மாமனிதர்களும் அந்த வரிசையில் தமிழினத்துக்கு ஒரு அடையாளமாக நம்முடைய தமிழினத்தை இன்றைக்கும் வரலாற்றில் ஒரு பொன்னெழுத்தில் பொறிக்கப்பட்டிருக்கிற ஒரு அரசனின் கதை, ராஜராஜ சோழன். அவரை பற்றி சிறிது பார்ப்போம். தமிழ்நாட்டில் வந்து மூன்று ராஜ குலங்கள் மாறி மாறி ஆ ஆண்டுக்கிட்டு இருப்பாங்க. சோழர், சேரர், பாண்டியர். இந்த சேரர்கள் வந்து நம்முடைய கேரள பகுதியை, மலையாள பகுதியை ஆண்டுக்கிட்டு இருந்தாங்க. பாண்டியர்கள் வந்து மதுரையை தலைநகரமாக வச்சு நம்ம திருநெல்வேலி, தென்காசி அந்த அளவுக்கு அவங்களோட ராஜ்யம் இருந்தது. அதுக்கு மேற்பட்டு தஞ்சாவூர், திருச்சி, இந்த தென்னாட்காடு மாவட்டங்களை சோழர்கள் ஆண்டுக்கிட்டு இருந்தாங்க. இவர்கள் வந்து காலத்துக்கு தகுந்தாற் போல் ஒவ்வொருத்தர் எழுச்சி பெறுவாங்க. எழுச்சி பெறும்போது முழு தமிழ்நாட்டையும் ஆழ்வார்கள். பிறகு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் திரும்ப அந்த எழுச்சி அடங்கிவிடும். இப்படியாக மூணு பேரும் மாறி மாறி ஆண்டுகிட்டு இருந்தாங்க. இப்போ இதில் மூணு மன்னர்கள்லையும் ரொம்ப மகோன்னதமாக உன்னதமாக பேசப்படுறது யாருன்னா சோழர் குலம். அவர்களுடைய செயல். அந்த சோழர் குலத்துக்கு அப்பேற்பட்ட புகழை ஏற்படுத்தி கொடுத்தவர் தான் ராஜராஜ சோழன். இந்த சோழ குலம் முதல்ல வந்து ஒரு சில குறுநிலமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து கரிகால சோழன் தலையெடுத்தார். அவர் வந்து கொஞ்ச காலம் ஆண்டார். அவர் காலத்தில் சோழர் குலம் நல்ல எழுச்சி பெற்றிருந்தது. அப்போ தான் அவர் இந்த திருச்சி கல்லணையெல்லாம் அவர் கட்டினார் கரிகால் சோழர். அதுக்கப்புறம் அவர் காலத்துக்கு பிறகு திரும்பவும் அது பலம் குறைந்து குறுநில ம மன்னராகவே ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து விஜயாலய சோழர் அப்படிங்கிறவர் வந்து எழுச்சி பெற்று அவர் வந்து ராஜ்யத்தை உண்டாக்கி அதுலேருந்து ஒவ்வொருத்தராக கொஞ்சம் கொஞ்சமாக விரிவுபடுத்தி கடைசியில் முதலாம் பராந்தகர் வரும்போது அவர் கொஞ்சம் ஓரளவுக்கு நாட்டகத்தாக கொண்டு வந்தார். அவருக்கு அடுத்து சுந்தர சோழர், சுந்தர சோழருக்கு அடுத்ததாக சுந்தர சோழர் வந்து ராஜராஜ சோழனோட அப்பா, அவர் ஆட்சிக்கு வந்தார்.
இந்த சுந்தர சோழருக்கு ரெண்டு மகன்கள், ஆதித்த கரிகாலன், ராஜராஜ சோழன், குந்தவைன்னு ஒரு பெண், மூணு பேர். மூணு பேருமே ஒரு பெரிய வீரர்கள். ஒரு தன்னுடைய நாட்டை பற்றி, சோழ குலத்தை பற்றி ஒரு தீவிரமான கனவு உள்ளவங்க. அவங்க நிறைய எங்கேயாவது கொண்டு போகணும் அந்த குலத்தை, அப்படி உசத்தணும் அப்படிங்கிற ஒரு கனவுலேயே அவங்க மூணு பேரும் வாழ்ந்தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அதை பற்றி பேசிக்கிடுவாங்க. அப்படி ஒரு வீரமாகவே இவங்க குந்தவை தான் மெயினாக ராஜராஜ சோழனை வளர்த்தது. ராஜராஜ சோழன் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பிறந்தார். கடைசி பையன். குந்தவை வந்து அக்கா, ஆதித்த கரிகாலன் அண்ணன். இப்போ குந்தவை வந்து ஒரு அம்மா மாதிரி தம்பியை பார்த்துக்கிட்டா, அவனுக்கு வீரத்தை சொல்லி கொடுத்தா, வீரத்தை எந்த நேரமும் த நாட்டை பற்றியும் தன்னுடைய குலத்தை பற்றியும் தான் பேசுவாள். அது அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஒரு பெரிய கனவாக அவங்களுக்குள்ளே படிஞ்சிட்டு. இந்த ஆதித்த கரிகாலன் மா வீரன். அவன் பதினாறாவது வயசுலேயே போர்க்களத்துக்கு புகுந்து இங்கே இருந்து நம்முடைய தென்னாட்காடோடு முடிஞ்சிருந்த சோழ குல ராஜ்யத்தை காஞ்சி வரைக்கும் கொண்டு போனார். கொண்டு போய் அவர் வந்து ஒரு வீரனாக இருந்தார். அவரை வந்து சதி செயல்னால் அவரை கொன்னுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கவலையிலேயே சுந்தர சோழரும் சில மாதங்களில் மறைஞ்சிருந்தார். அப்போ அவருக்கு அடுத்து பட்டத்துக்கு வர வேண்டியது ராஜராஜ சோழன், அருண்மொழித்தேவர். ஆனால் இவங்களுக்கு வந்து ஒரு கண்டராதித்தருங்கிற ஒரு மன்னர் சுந்தர சோழருக்கு முன்னால் இருந்தார். அப்போ அவருடைய மகன் வந்து சின்ன வயசாக இருந்ததுனால சுந்தர சோழருக்கு பட்டம் கட்டினாங்க. அப்போ அவரோட மகன் இப்போ வந்து இளைஞனாக இருக்கிறதுனால அவர் வந்து அவருக்கு ஆட்சி வேணும்னு நினைக்காரு. சில சிற்றரசர்களும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தோடனே ராஜராஜ சோழன் சொன்னார், இந்த போட்டி வந்து என்றைக்குமே நாட்டுக்கு ஆபத்தாக முடிஞ்சிடக்கூடாது, பகைவர்கள் தலையெடுக்க நம்ம இடம் கொடுக்கக்கூடாது, மத சித்தப்பாவே நாட்டை ஆளட்டும் அப்படின்றவர். உடனே அவருக்கு மதுராந்தக சோழருக்கு பட்டம் கட்டிடுவாங்க சுந்தர சோழருக்கு பிறகு. பட்டம் கட்டும்போதே அருண்மொழி தேவரை, அதாவது ராஜராஜ சோழனை இளவரசராகவும் பட்டம் கட்டுவாங்க, அடுத்த ராஜா அப்படின்னு. இவர் இந்த மதுராந்தக உத்தம சோழர் வந்து பதினஞ்சு வருஷம் ஆண்டார். பதினஞ்சு வருஷம் அவர் எந்த படையெடுப்பிலும் கலந்துக்கல, எந்த எதுவுமே செய்யலை. அப்படியே இருந்துட்டு அவர் ராஜ்யத்தை ஆட்சியை முடிச்சுக்கிட்டார். அவர் காலம் முடிந்தது. அதுக்கு பிறகு நம்முடைய ராஜராஜ சோழன் பட்டத்துக்கு வரார். பட்டத்துக்கு வரும்போது ராஜகேசரி அருண்மொழிவர்மர்னு அவருக்கு பேர். அப்புறம் அவருடைய மூன்றாவது வருஷத்துலேயே, ஆட்சி காலத்தில் மூன்றாவது வருஷத்துலேயே ஒரு பெரிய போர் நடந்தது. அது ஏன் நடந்தது அப்படின்னு பார்த்தோன்னா, அவருடைய இவருடைய தூதுவன் ஒருவன் அங்கே வடக்க ஒரு இடத்துக்கு சாளுக்கியர்களுக்கு ஒற்றரும் தூதுவன் தூது வேலையாக ஒரு ஒற்று வேலையாக போயிருப்பார். இதை அந்த அரசாங்கத்தினர் கண்டுபிடிச்சி அவரை வந்து அது தூதுவன் ஒற்றன் ரெண்டு பேரையுமே அவங்க ஒன்றுமே பண்ணக்கூடாது, த கண்டித்து விட்டுறணும். இவர் சிறையில் அடைச்சிருவார். இது தெரிஞ்ச உடனே ராஜராஜ சோழன் வந்து தன்னுடைய படையில் ஒரு பிரிவை அங்கே அனுப்புவார். அனுப்பி அவங்கள அழித்து தூதுவனை மீட்டுட்டு வருவார். இதுதான் இவருடைய ராஜ்யத்தில் இவர் ஆட்சிக்கு வந்த அப்புறம் நடந்த முதல் போர், ஒரு தூதுவனுக்காக நடந்தது இந்த போர். இதில் அவர் மாபெரும் வெற்றி கண்டார். அந்த மூணாவது வருஷம், அவரோட ஆட்சிக்கு வந்த மூணாவது வருஷம், அந்த வருஷத்துலேருந்து தான் இவருக்கு ராஜராஜ சோழன் அப்படிங்கிற பேர் கிடச்சிது. ராஜராஜன் அப்படின்னா ராஜனுக்கெல்லாம் ராஜன் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு அவருக்கு கிடச்சிது. இவர் வந்து இவருடைய கனவுகள் பெருசு. அதோடு அவருடைய அக்காவோட கனவு, அண்ணனோட கனவு எல்லாத்தையுமே சேர்த்து நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பும் அவருக்கு இருந்தது. அதனால் எந்த நேரமும் உழைச்சார். அவர் வந்து ஒரு முப்பது வருஷம் அந்த ஆட்சியில் இருந்தார். முப்பது வருஷ ஆட்சியில் எத்தனையோ நாடுகள் எல்லை விரிச்சுக்கிட்டே போச்சு. இங்கேருந்து இலங்கை முழுவதும் பிடிச்சார். இலங்கையில் வந்து அப்பப்போ அந்த பராந்தகர் சோழர் காலத்திலேயே போனாங்க. ஆனால் படையெடுத்தாங்கன்னா என்ன செய்வாங்க, இலங்கையில் வந்து அதிகமான ராஜாக்கள் நிறைய சின்ன சின்ன பகுதிகளை ஆண்டுகிட்டு இருப்பாங்க, ராஜான்னு பேர் வச்சுருப்பாங்க. யாராவது ஒருத்தரை வென்று அந்த இடத்த மட்டும் ஆண்டுகிட்டு இருந்தாங்க. ஆனால் ராஜராஜ சோழன் வந்து இலங்கையை முழுமையாக பிடிச்சி முழு இலங்கைக்கும் அரசனாக பட்டம் கட்டினார். சோழ மண்டலம் அப்படின்னு பேர் வச்சார். இங்கே பாண்டியர்களை எதிர்த்து பாண்டியர்களை பூரா அழித்து பாண்டிய நாட்டையும் தன்னுடைய கைக்குள்ளே கொண்டு வந்துட்டார். சேர நாட்டையும் தன்னுடைய கைக்குள் கொண்டு வந்துட்டார். பல்லவர்கள் ஆண்டுகிட்டு இருந்த காஞ்சிபுரம் அந்த பகுதியையும் அவர் எடுத்துட்டார். இதுக்கப்புறம் இந்த பக்கம் சாளுக்கியர்கள், ராஷ்டிரகூடர்கள், அதுக்கப்புறம் ஒரிசா, ஒரிசாவை அந்த காலத்தில் கலிங்கம்னு சொல்லுவாங்க. அங்கேயும் போய் அவர் படையெடுத்து போய் அதையும் ஜெயிச்சார். ஆனால் அவர் வந்து எப்போவுமே வடநாட்டு பக்கம் போகணுன்னே அவர் நினச்சதில்லை. அது நமக்குள்ள பகுதி இல்லை அப்படின்னு அவர் இருந்தார். ஆனால் இவங்க தொந்தரவு கொடுத்ததுனால அங்கேயும் போனார். பிறகு கடல் கடந்து லட்சத்தீவு தாண்டி மாலத்தீவு அந்த பகுதியையும் பிடிச்சார். அப்போது வந்து இவர்கிட்ட வந்து ஒரு சிறந்த கட கப்பல் படை இருந்தது ராஜராஜ சோழன்ட்ட. மாலத்தீவு அந்த நேரத்தில் கப்பல் கட்டும் தொழில்லையும் பெஸ்ட்டாக இருந்தது. சிறந்த க நிறைய கப்பல்கள் அவர் வச்சுருந்தாங்க. போர் தொழிலில் சிறந்தவங்களாக இருந்தாங்க. ஆனால் அவங்களும் அதையும் அடித்து நொறுக்கி மாலத்தீவை இவங்க பக்கம் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ இதெல்லாம் எப்படி சாத்தியமானது அப்படின்னு கேட்டால், ராஜராஜ சோழன் வந்து அவர் வந்து ஒரு பாலிசியை கடைப்பிடிச்சார். அந்த காலத்தில் அரசர்கள் எல்லாருமே ஒரு படையெடுத்து போகணும் அப்படின்னா படை திரட்டுவாங்க. திரட்டி அந்த நேரத்துக்கு ஆட்களை சேர்த்துக்கிட்டு போய் சண்டைக்கு போயிட்டு வருவாங்க. போர் முடிஞ்சோடனே திரும்ப அதை கலைச்சிருவாங்க. ஆனால் ராஜராஜ சோழன் நிரந்தரமாக ஒரு படையை வச்சுருந்தார், இராணுவத்தை. இந்த காலத்தில் நாம் வச்சுருக்க மாதிரியே தரைப்படை, கப் கடற்படை ரெண்டும் அவர் கையில் இருந்தது. ஆகாயப்படை கிடையாது, விமானப்படை கிடையாது அந்த காலத்தில். இந்த ரெண்டும் இருந்தது. இது போக குதிரைப்படை, யானைப்படை, இந்த மாதிரி அந்த வில் அம்பு வீசுகிறவங்க, வாழ்வீச்சு தெரிஞ்சவங்க, இப்படி தனித்தனியாக ஒரு எழுபது பிரிவுகளில் அவர் படையை வச்சுருந்தார். அது அவ்வளவும் நிரந்தரமாக இருக்கும். இப்போ படை நேரத்தில் வந்து போர் நடக்கிற நேரத்தில் வந்து இந்த படை வீரர்கள் படை வீரர்களாக மாறி அவங்க த சண்டைக்கு போவாங்க. அந்த மற்ற நேரத்தில் நாட்டை சீரமைக்கிறதுக்கு மற்ற எதுக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் எந்த இது பண்ணாலும் அதையும் இந்த போர் வீரர்கள் செய்வாங்க. இப்படியாக அவங்கள வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தார் ராஜராஜ சோழன். இவர்கிட்ட வந்து ஒரு அறுபதாயிரம் யானைகள் இருந்ததாக சொல்லுவாங்க. அது வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு அடி உயரம் வரைக்கும் ஒவ்வொரு யானையும் இருக்குமா. அந்த யானைக்கு மேலே அம்பாரி கட்டி அதில் வந்து வீரர்கள் உட்கார்ந்துக்கிட்டு ரொம்ப தூரத்துக்கு வாள் வீச, அம்பு வீச இப்படியெல்லாம் செய்வாங்களாம். அந்த அளவுக்கு அவங்களுக்கு யானைப்படை இருந்தது. யானைப்படை ஜெயித்த உடனே அதுக்கு மரியாதை செய்வாராம் அரசர். அது போக தங்கத்தில் அதுக்கு முகப்பட்டை அதெல்லாம் செஞ்சு கொடுப்பாராம். தினசரி அந்த யானைகளை கூட்டிகிட்டு அரசர்கள் முன் வந்து ஒரு ஊர்வலம் மாதிரி போவாங்களாம். அரசர் வந்து அதுக்கு மரியாதை கொடுப்பாராம். இப்படியாக அவர் ஒவ்வொரு படைப்பிரிவையும் அவர் ரொம்ப நேசித்தார். அதே மாதிரி குதிரைகள் வந்து அரேபியாவிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. அதை நல்லா பாதுகாத்து அதுக்கு லாடம் அடித்து அதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை பூரா நல்ல போசாக கூட அந்த குதிரையை வளர்த்தார். குதிரைப்படையை செழிப்புற செஞ்சார். இதே மாதிரி இறக்குமதி செய்ய வேண்டிய பொருட்களை இறக்குமதி பண்ணார். இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணிய பொருட்கள் நிறைய, அரிசியிலிருந்து நிறைய சாமான்கள், ஏலம், மிளகு, இப்படி நிறைய சாமான்கள் இங்கேருந்து மேல்நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. வியாபாரிகள் வந்து வாங்கிட்டு போனாங்க. இதில் வியாபாரம் வந்து கடல் கடந்து இவங்களுக்கு பெருகியது. கப்பல் படை வந்து ஒரு பெரிய கப்பல் படை வச்சுருந்தார். கப்பல் படையில் நம்ம இவங்களே கட்டுவாங்க, அது நல்ல மேற்பார்வை பார்ப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு இதில் வச்சுருந்தார். அப்போ ராஜராஜ சோழன் என்ன செஞ்சாருன்னா, முதல் வெற்றி கிடச்சி அடுத்த வெற்றி வருதுன்ன உடனேயே இவர் வந்து மெய்கீர்த்தி போடணுன்னார். மெய்கீர்த்தின்னா அவர் என்ன செஞ்சாருங்கிறத ஒரு கல்வெட்டில் எழுதி அதை பதிச்சிருவாங்க. வரிசையாக எல்லா சுவர்லேயும் பதிச்சு வச்சுருப்பாங்க. இப்படி அவர் வந்து பெற்ற வெற்றி வெற்றிகளை அவர் என்னென்ன இடத்துல எந்தெந்த வருஷம் எப்போ போர் பண் பண்ணார், என்ன நடந்தது, யாரை ஜெயிச்சார் அப்படிங்கிறது வரைக்கும் விவரமாக எழுதியிருப்பார். அதுதான் இன்றைக்கி நமக்கு ஆதாரமாக இருக்குது. அப்போ அவர் சொன்னாராம், இப்போ உங்களுக்கு ஏன் எழுதுறான்னு தெரியும், ஆனால் நினைப்பீங்க, ஆனால் எதிர்காலத்தில் நம்முடைய சந்ததியருக்கு நாம் என்ன செஞ்சோங்கிறது தெரியணும், தெரியாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லுவாராம். அப்படி பண்ணார்.
அதே மாதிரி நாட்டு நிர்வாகத்தில் அவருக்கு அவரை விட சிறந்தவர் யாரும் கிடையாது. ஒரு பதினஞ்சு வருஷம் உத்தம சோழர் அரசராக இருக்கும்போது, இவர் இங்கே இருக்கும்போதே நிர்வாகத்திலோட நெளிவு சுழிவுகள், அதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது தான் அவர் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆட்சியின் முழு நுணுக்கத்தையும் அவர் அதில் தெரிஞ்சுக்கிட்டார். தெரிஞ்சுக்கிட்டதை பூரா அவர் அரசனான அப்புறம் அதில் அப்ளை பண்ணார். இப்போ நம்ம வந்து மண்டலம் வார்டு வாரியாக பிரிச்சிருக்கோம், மண்டலம்னு சொல்கிறோம். இதெல்லாம் சொல் நகராட்சி, மாநகராட்சி இப்படி பிரிச்சிருக்கோம். இதெல்லாம் இதே மாதிரி சோழர்கள் அப்போவே பிரிச்சிருந்தாங்க. அதை வந்து வளநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. வளநாடுன்னு ஒவ்வொரு பிரிவு ஒவ்வொரு பேர் போட்டு பிரிச்சிருந்தாங்க. ஒரு எல்லா இதுவும் அவருக்கு அரசருக்கு தெரியணும் அப்படின்னு வச்சுருப்பார். அப்போ என்ன பண்ணார், இதுக்கு அடுத்தால நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கும்போது இந்த நாட்டை வந்து அளக்கணும் அப்படின்ட்டார். அளக்கணுன்னொன்னே ஒன்று சரின்னு சொல்லிவிட்டு அவருடைய உதவியாளர் அமைச்சர் மூலமாக இந்த நாட்டை முழுமையாக ரெண்டு வருஷத்துக்குள்ளே அளந்து முடிச்சிட்டாங்க. அதாவது நன்செய் நஞ்சை நிலம் எவ்வளவு இருக்குது, புஞ்சை நிலம் இருக்குது, மிதமாக ந விளையக்கூடிய நிலங்கள் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறது. அது போக தோட்டங்கள், காடுகள், வெட்டவெளிகள், சமவெளிகள், ஆறு, இப்படி எல்லாத்தையும் என்னென்ன இருக்குங்கிறத பூரா சர்வே பண்ணி அதை பூரா கணக்கு கொண்டு வந்து இதுக்கு உரிமையாளர்கள் யாருங்கிறத அவங்க பேரை போட்டு அவங்களுக்கு பத்திரம், பட்டா இதுவும் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. ஏற்பாடு பண்ணி தனித்தனியாக கொடுத்துட்டாங்க. அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, நமக்கு ஒரு அரசாங்கத்துக்கு வருமானம், நிரந்தர வருமானம் வேணும். அப்போ அந்த நன்செய் நிலங்களுக்கு மட்டும் ஒரு வரி விதிப்போம், அதை வந்து அவங்க விளையிறதுல அஞ்சில் ஒரு பங்கு நமக்கு கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி அதை ஏற்பாடு பண்ணார். இந்த அளந்ததின் மூலமாக எவ்வளவு இடம் இருந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அதுக்கு பிறகு அவருடைய வருமானத்துக்கும் அவர் அதில் வழி பண்ணிக்கிட்டார். அந்த இதுபடி பார்த்திங்கன்னா சர்வே படி அவர் கிட்டத்தட்ட எண்பது லட்சம் ஏக்கருக்கு மேலே அவருக்கு நன்செய் நிலங்கள் சோழ இதில் இருந்தது. புன்செய் நிலங்கள் வேறு. இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் உள்ள விளைநிலங்களை பார்த்தோன்னா தஞ்சாவூர் பக்கத்தில் உள்ளதில் முக்கால்வாசிக்கு மேற்பட்டது சோழர் காலத்தில் உள்ளது தான். அப்போ இதுக்குள்ள நீர்நிலை, நீர் மேலாண்மை ரொம்ப முக்கியம் இல்லையா, அதை அவர் பார்த்தார். நிறைய இடத்துல சோழ நாட்டில் வந்து அந்த காலத்தில் த மழை பெஞ்சுதுன்னா நாட்டெல்லாம் நாட்டுக்குள்ளே ஊருக்குள்ளே எல்லாம் வந்துடும். அப்போது அதுக்கு தான் கரிகால சோழன் வந்து தண்ணியை வீணாக்காமல் தடுக்கணும்னு சொல்லி கல்லணை கட்டினார். கல்லணை கட்டி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஆனாலும் இன்னைக்கு கல்லணையை போய் பாருங்கள், நேற்று தான் கட்டின மாதிரி இருக்கும். அவ்வளோ ஸ்ட்ராங்காக அவ்வளோ இதாக கட்டியிருக்காங்க. அப்போ தண்ணி எவ்வளோ தூரம் அதை சேமிக்க முடியும், அதை சேமிக்கணும் அப்படிங்கிறத அவர் அன்னைக்கே நினச்சார். அதே மாதிரி தான் ராஜராஜ சோழர் அதை பின்பற்றி அவரோட வழியில் நீர் மேலாண்மைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தார். அப்போ இந்த மழைநீர் சேகரிப்புங்கிறத நம்ம இன்றைக்கி பெருசாக பேசுகிறோம். இந்த மழைநீர் சேக சேகரிப்பை வந்து அவர் அன்னைக்கே ராஜராஜ சோழன் வச்சுருந்தார்.
வச்சுருந்து அதை வந்து முறைப்படுத்தினார். அப்புறம் ஐயாயிரம் ஏரிக்கு மேலே வெட்டினார். அந்த ஏரியை வந்து எப்படி பயன்படுத்தணும், என்ன செய்யணுங்கிறத வச்சார். அப்போ அவர் ஒரு இதில் ஒரு ப பட்டயத்தில் எழுதியிருக்காரு, இந்த ஏரியை நாளைக்கு சீர்திருத்தம் பண்ணாலோ அல்லது யார் ஒருவன் அதை சீர்திருத்தம் பண்ணுதானோ தூர்வாடுறானோ அவனுடைய காலை என்னுடைய தலையில் வைத்து வணங்குவேன் அப்படின்னு ஒரு பட்டயம் எழுதியிருக்காரு. இன்னொரு இதில் பார்த்தா தண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க வரவங்களுக்கு தாகத்துக்கு. அந்த தண்ணி கொடுக்குறவனுக்கு, அந்த தண்ணியை ஊற்றி வைக்கிற பானையை செஞ்சவனுக்கு, அந்த தண்ணி எடுத்துகிட்டு வரவனுக்கு, மூணு பேருக்கும் தனித்தனியாக மானியம் விளவு கொடுக்கப்படுதுன்னு சொல்லி அது ஒரு பட்டயம் இருக்குது. இப்படி எல்லாத்துக்கும் ஒரு எழுத்துப்பூர்வமாக ஒரு இதுபடியாக ஆதாரபூர்வமாக அவர் வச்சு அன்னைக்கு நாட்டை ஆண்டுக்கிட்டு இருந்தார். இந்த விவசாயத்தை மேன்மைப்படுத்தியதுலேயும் அவருடைய தண்ணி நீர் மேலாண்மை எப்படி செய்யணுங்கிறத பார்த்ததுலேயும், இராணுவ கட்டுக்கோப்பாகட்டும், நாடு பிடிச்சதாகட்டும், அந்த நாட்டில் வந்து என்னென்ன விருத்தி பண்ணணுங்கிறதையும் அவர் மேல்படுத்தினார். அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே அவங்க போகிற இடத்துல பூரா ஒரு கோயில் கட்டுவார். எந்த நாட்டை பிடிச்சாலும் அங்கே ஒரு சிவன் கோயில் கட்டுவார். இப்போ அதே மாதிரி ஒரு கோயில் நம்ம தலைநகரத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தஞ்சை பெரிய கோயிலை அவர் கட்டினார். இப்போ தஞ்சை பெரிய கோயில் கட்டும்போது அவர் வந்து மிக பிரம்மாண்டமாக கட்டணும் அப்படின்னு நினச்சி கட்டினார். தமிழ் எழுத்துக்களை அடையாளப்படுத்தி தமிழோட எழுத்துக்களின் எண்ணிக்கையை அடையாளப்படுத்தி தான் அவர் வச்சார். அதனுடைய பீடத்துக்கு பதினெட்டு எழுத்துக்கள் மெய் எழுத்து, உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு, பன்னெண்டு வந்து சிவலிங்கத்தோட உயரம், இப்படி கணக்கு பண்ணி அவர் பண்ணார். நீள அகலங்கள் கூட தமிழ் எழுத்தை தான் இது கணக்கு பண்ணி வச்சுருக்கார். அப்போது ஒரு எழுபத்தி மூணு கிலோ எடை உள்ள ஒரு கை ஒரே விம செய்ய ஒரே கல்லில் செய்யப்பட்ட விமானத்தை கோபுரத்துக்கு ஏற்றிருக்காங்க. அந்த காலத்தில் கிரேன் உண்டா என்ன உண்டு, எதுவுமே கிடையாது. இப்போ அதை எப்படி ஏற்றுனாங்க அப்படின்னா, அந்த கோபுரத்துக்கும் சாய்வு பாதை மாதிரி போட்டிருக்காங்க. இந்த கோபுரத்துலேருந்து கோபுரத்துலேருந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் வரைக்கும் அந்த சாய்வு பாதை வந்திருக்கு. நிறைய கிராமங்கள் உள்ளே போயிருக்கு. அதில் இருந்து அந்த கல்லை உருட்டி யானையில் கட்டி யானைகள் வந்து அதை இழுத்துருக்கு. முன்னாலேருந்து யானை இழுக்கும், பின்னாலேருந்து ரெண்டு யானை தள்ளும். இப்படியா கொண்டு போய் அந்த கல்லை கோபுரத்தில் ஏற்றிருக்காங்க. ஏற்றி அந்த கோபுரத்தில் அந்த விமானத்தை பொருத்தியிருக்காங்க. அதே மாதிரி தான் பெருவுடையார் சிலையும் சிவலிங்கத்தையும் மேலே ஏற்றுறதுக்குள்ளே படாத பாடுபட்டிருக்காங்க. அது கரெக்டாக பொருத்துறதுக்குள்ளே. ஏன்னா மா மாபெரும் பெரிய கோயில், பெரிய அளவுக்கு மீறின எடை உள்ள இது. அதுக்கப்புறம் பார்த்தா கிரானைட் கல். இந்த கற்களே நம்ம தஞ்சாவூர் பக்கம் சோழ மண்டலத்தில் கிடையாது. அது கிட்டத்தட்ட ஒரு ஏழு நூறு கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது. நூறு கிலோமீட்டர் தள்ளி போய் அந்த மலையிலேருந்து கல்லை வெட்டி எடுத்து யானைகள் மூலமாக அந்த கிரானைட் கல்லை பூரா தஞ்சாவூர் கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்து சேர்த்ததே அது பெரிய ப்ராசஸ். அதுபடி அதை கொண்டு வந்து சேர்த்து அதிலிருந்து கட்டியிருக்காங்க. இதில் எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் வேலை பார்த்துருக்காங்க. அந்த லட்சக்கணக்கான ஒரு வேலை பார்த்தவங்க பேர், அதுக்கு கொடுத்த நிதி உதவி, யார் யார் என்ன கொடுத்தாங்க, மக்கள் சாதாரண மக்கள்லேருந்து அரச குடும்பத்தினர் வரைக்கும் எல்லாத்துக்குமே அவர் கணக்கு வந்து கல்வெட்டில் எழுதி பதிச்சிருக்கார். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு கோயில். இன்னைய வரைக்கும் இன்னும் ஒரு ஆயிரம் ஆயிரம் வருஷம் தாண்டியும் கூட அந்த கோயில் நிற்கும். அந்த அளவுக்கு பலமாக ரொம்ப அற்புதமாக அந்த கோயிலை கட்டியிருக்கார். இப்போ இன்றைக்கும் அவர் போய் இன்னும் ஆயிரம் வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு அவரோட ஆட்சி முடிஞ்சு ஆயிரம் வருஷம் கழிச்சும் நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அப்போ அவர் எவ்வளவு தூரம் அவர் செயல்பட்டிருப்பார். இன்றைக்கி நம்ம சயின்ஸ் படி படித்து நம்ம இவ்வளவு தூரம் இதை செய்யலாம் அதை செய்யலான்னு செய்கிறோம். இதே இதை அந்த காலத்தில் எந்த விதமான இதுவும் இல்லாமல் அவங்களா யோசித்து அந்த கடுமையாக அதை உழைச்சி அதை செஞ்சுருக்காங்க. நிர்வாகத்திறன் அவ்வளவு அருமையாக இருந்திருக்கு. ஒரு கலையில் கலையை வளர்த்தது அப்படி வளர்த்துருக்கிறாரு. மிருகங்கள், மனிதர்கள் எல்லாத்தையும் எவ்வளவு அன்போடு அவர் பார்த்துக்கிட்டாரு. நம்முடைய மக்கள், நம்ம நாடு பிடிக்கிறது மட்டும் பெருசு இல்லை, நாட்டில் உள்ள மக்கள் வந்து செழிப்பாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணுங்கிறது தான் முக்கியம் அப்படிங்கிறது அவரோட கொள்கை. அவருக்கு நிறைய மனைவிகள், ஒரு பதினஞ்சு பேருக்கு மேலே இருப்பாங்க. ஆனால் பிள்ளைகள் வந்து குறவு தான். பிள்ளைகள் வந்து ஒரே ஒரு பையன்தான், அவர் ராஜேந்திர சோழன். ராஜராஜ சோழனுக்கு அடுத்தால அரசாங்கம் ஆட்சியை பிடிச்சார். அவர் வந்து ராஜராஜ சோழன் போட்ட பாதையில் போய் மிகப்பெரிய அளவில் அவர் வெற்றி அடைஞ்சார் ராஜேந்திர சோழன். ராஜேந்திர சோழன் வந்து ராஜராஜ சோழர் காலத்திலேயே அவருடைய வெற்றிக்கு மிகப்பெரிய உறுதுணையாகவும் இருந்தார். அதே மாதிரி குந்தவைங்கிற பேரில் ஒரு மகள், அவள் வந்து அவங்க அக்கா ராஜராஜ சோழனோட அக்கா பேரை, அக்கா மேலே உள்ள அன்புனால அக்காவோட பேரை வச்சார். அடுத்த ரெண்டு மகள்களை பற்றி அதிகமாக வெளியில் இல்லை. அதில் வந்து ஒரு மாதேவடிகள் அப்படிங்கிற பெண் மட்டும் நடுமகள் அப்படிங்கிற குறிப்போடு இருக்குது. அப்போது நடுமகள்னு இருக்கிறதுனால அவருக்கு மூணு மகள்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட வேண்டியிருக்கு. மூணாவது மகள் யாருங்கிறது ஏட்டில் இல்லை. அப்போ மூணு மகளும் ஒரு பையனும் மட்டும்தான்.
இப்படியாக அவர் குடும்பத்தையும் நல்லா பார்த்துக்கிட்டாரு. அது வேறு. ஆனால் இவ்வளவு இருந்தும் அவரோட சமாதி எங்கே இருக்குது? உமையாள்புரம் இதில் இருக்குங்கிறாங்க. ஆனால் சமாதி ரொம்ப அளவில் பெரிய அளவில் பேசப்படலை. அதை பற்றி அதை ரொம்ப சிறப்பாக ப பயன்படுத்தவும் இல்லைன்னு நினைக்கிறேன். அது உமையாள்புரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப பெரிய அளவில் அதை பற்றி எந்த செய்தியும் இல்லை. இவ்வளோ பெரிய மாபெரும் மன்னனுக்கு அந்த இது வந்து குறைய இருக்குது. அவருடைய மனைவிகளுக்கு கட்டின இதெல்லாம் தெளிவாக தெரியுது. ஆனால் இவரோட சமாதி மட்டும் நமக்கு செவி வழி செய்தியாகவே இருக்குது. அப்போ இத்தகைய ஒரு மாவீரனை, இத்தகைய ஒரு தமிழுக்கு பெருமை சேர்த்த தமிழனை நாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம வந்து அவரை போற்றி பாராட்டணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.